வணக்கம் நண்பர்களே, இன்றைய முக்கிய செய்தி சாவகச்சேரி மருத்துவமனையில் நடந்த முறைகேடுகள் தொடர்பாக முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் நல்லூரில் உண்ணாவிரதப் போராட்டம் நடத்தப்போவதாக எச்சரிக்கை விடுத்துள்ளார். எதிர்வரும் இருபத்தைந்தாம் திகதிக்குள் சுகாதார அமைச்சு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நல்லூரில் உண்ணாவிரதப் போராட்டம் தொடங்கும். இது வெறும் போராட்டமாக மட்டுமில்லாமல் மக்கள் போராட்டமாக மாறி என்னை அர்ப்பணித்து ஆகுதியாகும் வரை போராடுவேன் என்று டாக்டர் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். சாவகச்சேரி மருத்துவமனையில் நிர்வாக ரீதியான முறைகேடுகள், ஊழல் குற்றச்சாட்டுகள் என பல பிரச்சனைகள் இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது குறித்து பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை இல்லை என்கிறார் டாக்டர் அர்ச்சுனா. இந்த விவகாரம் சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. பலரும் டாக்டர் அர்ச்சுனாவின் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். டாக்டர் அர்ச்சுனாவின் முக்கிய கோரிக்கைகள்: குற்றஞ்சாட்டப்பட்ட வைத்திய நிர்வாகிகள் மீது உடனடி நடவடிக்கை, மருத்துவமனையில் வெளிப்படைத்தன்மை மற்றும் நேர்மை, மக்களுக்கு தரமான சுகாதார சேவை. இந்த விவகாரத்தில் சுகாதார அமைச்சு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது? டாக்டர் அர்ச்சுனாவின் உண்ணாவிரத போராட்டம் எந்த அளவுக்கு வலுப்பெறும்? இது எப்படி முடியும்? தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். இந்த விவகாரம் குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.